ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் உலகத்தை தாங்கக்கூடியவராக இருக்கார். அவர் எப்படி தாங்கிறார் அப்படின்லாம் அவரோட பெருமையை சொல்லித்து அடுத்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது திருநாமம் சொல்கிறது ஓம் ராஜராஜாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதுக்கு ரெண்டு விதமான பொருள். ஒரு பொருள் என்ன அப்படின்னா, அரசர்களுக்கெல்லாம் அரசன், அது பெரிய சக்கரவர்த்தி அப்படின்னு பெரிய அரசர்கள், பூமியை ஆள்ற அரசர்களுக்கு இவர் தான் ராஜா அப்படின்னா, இந்த ராஜாக்கும் ராஜாவாக இருக்கார் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதை மாதிரி இவர் தான் தேவர்கள் தான் எல்லாத்தையும் சக்தி படைத்தவர்கள் அப்படின்னா இந்த தேவர்களுக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய தேவதேவனாவும் இருக்கார். அதனால ராஜாக்கெல்லாம் ராஜாவாக இருக்கார் ராஜராஜன் அப்படின்னு. இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா குபேரன் அப்படின்னு அர்த்தம். செல்வத்திற்கு அதிபதியான குபேர வடிவாய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு. ராஜாதி ராஜாய பிரசித்தி சாகினே அப்படின்னு சொல்லுமே, வை நமோ வைஸ்ரவணாய அப்படின்னு. வைஸ்ரவணன் வைஸ்ரவணன் அப்படின்னாலே குபேரனுக்கு தானே பேர். பொதுவாக குபேரனை சிவபெருமான தோழன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே என்னென்ன இந்த குபேரன் வடிவமே இவர்தான் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா என்ன என்ன எல்லா செல்வங்களுக்கும் தலைவராக இருக்கார் அப்படின்னா, ராஜானாலே அத்தனை செல்வமும் அவர்கிட்ட தானே இருக்குது. இப்படி இருக்கார், ராஜராஜனாக இருக்கார் அப்படின்னு சொன்னோம். ராஜராஜன் அப்படின்னு ஞாபகம் வருது. ராஜராஜேஸ்வரம் ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு தஞ்சையில் பிருகதீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயம் இருக்கே, உலக பிரசித்தமாக உலகமே கண்டு வியக்கக்கூடிய அளவுக்கு கட்டிடக்கலையில் ஒரு அபூர்வமாக ஆச்சரியமாக உலக மகா அதிசயமாக நின்றுருக்கே. அந்த ராஜராஜேஸ்வரம் எதனால அதை கட்டின ராஜா யார்? ராஜராஜ சோழன். ராஜராஜனோட எவ்வளவு சிறந்த சிவபக்தன் அப்படிங்கிறத இதுதான் சின்னமாக இருந்து காமிச்சுன்னு இருக்கு. ராஜராஜனோட பெருமையை வரலாற்றில் பல விதத்தில் சொல்கிறா. அவன் நிர்வாகத்தை எப்படிலாம் நிர்வாகம் பண்ணினான்னு இதுக்கு முன்னால் ஒரு நாமத்தில் பார்த்தோம். திருவாமாத்தூரில் எப்படி பதினாறு கண் தெரியாதவாளை தேவாரம் பாடெல்லாம் வச்சு அவளுக்கு உதவிக்கு ரெண்டு பேர்லாம் வச்சு மானியெல்லாம் கொடுத்தார் அப்படின்னு சமுதாய சிந்தனையோடு எப்படி அவர் காரியம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். அது எல்லாத்துக்கும் சிகரமாக இப்படி ஒரு கோவில் கட்டியிருக்கார் பிருகதீஸ்வரர் அப்படின்னா, ஆச்சரியமாக இருக்குது. அதனாலேயே இவருக்கு ராஜராஜன்னு பேர், சிவபெருமான் இருக்குது. அந்த சிவபெருமானோட பேரே இவருக்கும் பொருத்தமாக இருக்குது. ராஜராஜன் தனக்குத்தானே வச்சுட்ட ஒரு பட்டப்பேர். அவருக்கு பலவிதமான வீரதீர செயல்களுக்காக பட்டப்பேர்லாம் வந்திருக்கு. அதில் ராஜராஜன் தனக்கே தானே சூட்டின்ற ஒரு பட்டப்பேர் என்னென்னு சிவபாத சேகரன் அப்படின்னு. சிவபாத சேகரன் அப்படின்னா சிவபெருமானோட திருவடியை எப்பொழுதும் தன் தலையில் சுமந்திருப்பவன், சுமந்து கொண்டிருப்பவன் அர்த்தம். அப்படின்னா அவரோட சிவபக்தி என்னன்னு சொல்றது? சிவபெருமானோட திருவடி எப்பொழுதும் தன் தலையிலேயே இருக்கிறதா, தான் தாங்கின்னு இருக்கிறதா தனக்குத்தானே பட்டப்பெயர் சுட்டின்னு இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய ராஜராஜன் ராஜராஜேஸ்வரத்தில் எழுந்திருக்க பிருகதீஸ்வராவும் இருக்கார். அவரே செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கார் அப்படின்னு அந்த நாமம் சொல்லித்தா அடுத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது திருநாமம் சொல்றது ஓம் நிராமயாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா குற்றம் குறை இல்லாதவர்னு அர்த்தம். நிர்தோஷஹா அப்படின்னு தோஷம் இல்லாதவர், குற்றம் குறை இல்லாதவர், குற்றமே சொல்ல முடியாது, குறையே இல்லாதவர். ஏன்னர் இது நிறைஞ்ச நிறைவான பொருள், பரம்பொருள். இதுட்ட குற்றம்ங்கிறதே இருக்க முடியாது. இவர்கிட்ட எப்படி குற்றம் காண முடியும்? அன்பே விடியுமா இருக்கக்கூடிய அவரோட பெருமைகளை பல விஷயங்களை பார்த்தோமே, பல நாமங்களில் எப்படி அவரோட சிறப்பு வர்ணிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறவற்றை குறைய இருக்க முடியுமா? குறை இருந்தால் இவ்வளவு சிறப்பாக எல்லாரும் கொண்டாடுவாளா? அவரோட அன்பாக இருக்கட்டும், தாயுள்ளமாக இருக்கட்டும், எளிமையாக இருக்கட்டும், எதில் தான் குறைவு இருக்குது? இன்னும் முன்னால் சொல்லித்த ஒரு நாமம் ஒப்புமை இல்லாதவர் அப்படின்னு, இவருக்கு ஈடாக இன்னொருத்தரை சொல்ல முடியாது அப்படின்னு, ஈடு இணையற்றவர்லாம் சொல்லித்து இல்லையா? அப்படி இருக்கிறவர் குற்றம் குறை இல்லாதவருங்கிறதுனால்தான் நிராமயா எனமஹா அப்படின்னு சொல்லித்து உடனே அடுத்த தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது திருநாமம் சொல்றது ஓம் அபிராமாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப மனதிற்கு இனியவர், உகந்தவர் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப இந்த நாமங்கள்லாம் அழகாக வரிசையாக தான் வந்திருக்கு. இவரை ரொம்ப மனதுக்கு இனியவர், மனசுக்கு ரொம்ப பிடிச்சவர், உகந்தவர் அப்படின்னா எதனால எல்லாருக்கும் அவரை பிடிக்கிறது? எல்லார் மனசுக்கும் உகந்தவராக எதனால இருக்கார் அப்படின்னு இதுக்கு முன்னால் சொன்ன நாமமே தான் அதுக்கு விடை. அதில் என்ன சொல்லித்து நிராமயா நமகான்னு குற்றம் குறையற்றவர் அப்படின்னு சொல்லித்தா இவர்கிட்ட குற்றம் குறையே இல்லாததுனால எல்லாருக்கும் இவரை பிடிச்சிருக்கு, எல்லார் மனசுக்கும் இவர் உகந்தவராக இருக்கார். அப்போ பொருள் என்ன அப்படின்னா யார்கிட்ட குற்றங்குறை இல்லாத இருக்காளோ அவ அத்தனை பேரும் எல்லாருக்கும் பிடிச்சவாளாக தான் இருப்பா.
மனிதர்களில் பார்த்தா முழுக்க முழுக்க இவரை மாதிரி குற்றம் குறைங்கிறதே இல்லாத இருக்க முடியாது. ஓரளவுக்கு நம்மள்கிட்ட குற்றம் குறைகள்லாம் குறைஞ்சிருந்தாலே உலகத்துக்கு நம்மளை கண்டா பிடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லாருக்கும் பெருவாரியாக விரும்பி விடுவா இருப்பா. அப்படின்னா நம்மள்கிட்ட குற்றங்குறை குறைச்சலாக இருந்தாலே எல்லாரும் விரும்புகிறா, எல்லாருக்கும் மனசுக்கு உகந்தவராக இருப்போம். அப்படின்னா குற்றங்குறைங்கிறதே இல்லாத இருந்துடுத்தோம் அப்படின்னா அத்தனை பேருக்கும் பிடிக்காத என்ன பண்ணும்? அதனால தான் எத்தனை விதமான பக்தர்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள். வெறும் அறுபத்தி மூணு நாயன்மார் தானா என்ன? நமக்கு வரலாறுல புராணங்களில் சொன்னது இந்த அறுபத்தி மூணு நாயன்மாரை நமக்கு ஒரு ரோல் மாடல், ரோல் மாடல்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாளே, ஒரு உதாரணத்துக்காக எடுத்து காமிச்சிருக்கா. இன்னும் கோடான கோடி அடியார்கள் பக்தர்கள், அத்தனை பேருக்கும் மனசுக்கு உகந்தவராக இருக்கார் அப்படின்னா அதான் அபிராமாய நமஹாம். ராமன் ராமம் அப்படின்னாலே மனதுக்கு உகந்தவன் தான். அபிராமன்னா ரொம்ப உகந்தவன் அர்த்தம், ரொம்ப ரொம்ப மிக மிக உகந்தவர் அப்படின்னு. அந்த ராமம்னா அழகுன்னு சொல்லியிருக்கேன். எதனால அப்படின்னா நம்மள்கிட்ட குற்றங்குறை இல்லாத இருக்கிறது தான் பெரிய அழகு, அதுதான் பெரிய அழகு. மனத்துக்கண் மாசிலன் நாதல் அப்படின்னு நம்ம மனசில் குற்றமில்லை குறை இல்லாத தோஷம் இல்லாத இருக்கிறது தான் பெரிய அணிகலனாக இருக்குது. அப்படி இவர் மனசுக்கு ரொம்ப உகந்தவராக இருக்கார். சரி, எல்லார் மனசுக்கும் உகந்தவராக இருக்காரா எப்படி அப்படின்னு, இவர்கிட்ட அன்பு இல்லாதவாளுக்கு, இவரோட பெருமையை தெரியாதவாளுக்கு கூட அவளை கூட இவருக்கு பிடிச்சவராக இருக்குது. இவர் அவர்களையும் தங்களோட வழிக்கு கொண்டு வராராம். அதுதான் அங்கே ஆச்சரியமான ஒரு விஷயம். அது மானினால் புத்தியளித்த லீலை அப்படின்னு சிவபெருமானோட லீலையில் ஒன்றும், தியாகேஷ பெருமான் லீலையில் அது என்ன அப்படின்னா, பாடலீவனம் பாடலீவனம் அப்படின்னு ஒரு காடு. அது அந்த காட்டுக்கு பக்கத்தில் ஒரு வேடர் சேரி. அந்த வேடர் சேரியில் ஒரு வேடர் இருக்கார். இந்த வேடருக்கு என்ன, தினம் காட்டுக்கு போகிறது, வேட்டையாடுறது, வந்து உணவு அதை எடுத்து வச்சுன்னு சாப்பிட்றது, இப்படியே பண்ணிட்டு இருக்க காலம் கழிச்சுன்னு இருக்கார் வழிய அஜ்ஞானியாக இருக்கார், அறியாமையில் இருக்கார், மோகத்தில் இருக்கார். அதனால் இனிமேல் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு போய் பண்ணுறது, அதுக்கு வேணுங்கிறது சாப்பாட்டுக்கு உணவுக்கு தேவையானது வந்துடுத்துன்னா உடனே வீட்டில் வந்து பெண்டாட்டி குழந்தைகள் குட்டியோடு இதெல்லாம் சாப்பிட்றது தூங்குறது இப்படியே பண்ணின்னு இருக்கு. அப்படி பண்ணின்றவருக்கு என்னென்ன வயத்தொரப்புறதுல தான் குறியாக இருக்காரே வழிய, இதை தாண்டி ஒரு தெய்வ சிந்தனையோ ஆன்மீக சிந்தனையோ அந்த தெய்வ நினப்போ இது எதுவும் அறவே இல்லையா. இந்த கதையை கேட்குறதே என்னமோ நம்ம கதையே சொல்கிறாப்புல இருக்குது.
இப்படி தானே ஓடின்னு இருக்கோம். அதுக்கெல்லாம் டைம் இல்லை சார். எதுக்கு அப்படின்னா நமக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு தான், சத் சங்கத்துக்கு போகிறதுக்கு தான், நல்ல விஷயங்களுக்கு தான், அதுக்கு சாதா டைம் இல்லை, அதுக்கு சாதா டைம் இல்லை அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். இந்த வேடன் கதை தான் போல இருக்குது. இந்த வேதமாக இருக்கட்டும், இந்த புராணமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வேடன்னு சொல்லும், அவர்னு சொல்லும், இவர்னு சொல்லும், ஏதோ நமக்கு அந்த கேரக்டரை மாற்றி ஏதோ சொல்லியிருக்குமே வழியே வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அவர்களவர்கள் நம்மளோட பொருத்தி பார்த்தோம்னா இது நம்ம பெயரை விட்டுட்டு நமக்கு மேலே வேறு இன்னொரு புனைப்பெயரில் நம்ம கதையை சொன்னாப்பில் தான் இருக்கும். அப்படி தான் இருக்குது. துளி கூட இந்த ஆன்மீக சிந்தனை இல்லாத, தெய்வ நினைப்பு இல்லாத இவர் இப்படி வீணா காலத்தை கழிச்சுட்டே இருக்கார். காலம்தான் விரயமாறுது. யமஸ்ய கருணாநாஸ்தி புராணம் சொல்கிறது. ஆச்சு, காலம் ஓடின்னு இருக்கு, காலம் ஓடின்னு இருக்கு. ஒரு நாள் போயிடுத்துன்னா அஸ்தமிச்சிருத்துன்னா போச்சு வாழ்க்கையில். ஒரு நாள் பொழுது விடியறாப்புல இருக்குது, உடனே போயிடுறது, பொழுது போகிறது தெரியாத இருக்குது. அதனால் மகான்கள்லாம் பயமுறுத்துறா, ஜாக்கிரத ஜாக்கிரத ஜாக்கிரத. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கடிகாரம் ஓடி எடுத்து அப்படின்னா உன்னோட ஆயுசில் இருபத்தி நாலு மணி நேரம் குறைஞ்சி கொடுத்து. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஓடின்னு இருக்கிற அந்த காலத்தை வீணாக கழிச்சுன்னு இருக்கியே, அப்படி இல்லாத கால விரயமாக்காத நீ உன்னோட வயத்துறப்புறத்துக்கு பண்ணினா மட்டும் போராது. பொருளிலார்க்கு இவ்வுலகில்லை தான், ஆனால் அருளிலார்க்கு அவ்வுலகில்லை. இந்த உலகத்தில் எத்தனை மிஞ்சி மிஞ்சி பண்ணால் நூறு வருஷம் இருக்க போகிறோமா, இரநூறு வருஷம் இருக்க போகிறோமா இந்த உடம்புல? ஆனால் இதை தாண்டி எங்கேயோ போகிறோமே, அங்கே இருக்கணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? அங்கே போய் பார்த்துக்கலான்னு பண்ண முடியாதே. வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா இங்கேருந்தே அதுக்கு உண்டான சாமான்லாம் எடுத்துன்னு கரன்சிலாம் எடுத்துன்னு அங்கே போனால் தானே அங்கே போய் இருக்க முடியும் சௌக்கியமாக. அதை போல் பொருள் தேடுறதையே அருளையும் தேடணும். அதுதான் வள்ளுவ பெருந்தகையும் நமக்கு வான் பண்ணுறது. அதைத்தான் இந்த கதை சொல்கிறது. இப்படி வீணாக காலம் கழிச்சுட்டு இருக்கிறதே பார்த்தார். அந்த இவரோட நல்ல காலமோ என்னமோ தெரியல, அந்த காட்டு வழியால் இந்த தியாகேஷ பெருமான தரிசனம் பண்ண போகிறவா, அங்கே போகிறவா, க்ஷேத்திர யாத்திரையெல்லாம் போகிற அடியார்கள் கூட்டம்லாம் போகிறதே அங்கங்கே தங்கி போவா இல்லையா? இந்த வேடனோட குடிசைக்கு பக்கத்தில் இவாள்லாம் வந்து வந்து தங்கி தங்கி போகிறா. போகிறவா வரவாள்லாம் இந்த ஊரில் இந்த சாமியை பார்த்தேன், சிவபெருமான தரிசனம் பண்ணேன், அப்படி இருந்தது இப்படி இருந்தது, இதெல்லாம் சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் காதில் விழ ஆரம்பிச்சுது. இதான் சாதுக்களோட சத்சங்கத்தோட பெருமை என்னன்னு, முதல்ல நல்ல விஷயம் காதில் விழும். நாம் அது பக்கமே திரும்பி பார்க்காத இருந்தால் கூட நமக்கு நல்ல விஷயங்கள் தானே காதுக்கு வரும். இப்படி நாம் தொலைக்காட்சியில் Aran Naamam ஆயிரத்தை கேட்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டிலேயே உட்காந்து இது Aran Naamam Aayiram சிவசஹஸ்ரநாமங்கிறது எங்கே இருக்குன்னு கூட தெரியாதவாளுக்கெல்லாம் கூட இது காதில் வீடு தேடி வந்து காதில் விழறதோ இல்லையோ.
இதுக்கப்புறம் எத்தனை அவர்களுக்கு கோவிலுக்கு போகணும், அது தரிசனம் பண்ணணும், அதோட பய பழைய பயன் அடையணும்லாம் எவ்வளோ நன்மையெல்லாம் நடக்கிறது. இதுதான் சத்சங்கத்தோட பெருமை. அதை மாதிரி இந்த வேடனுக்கு தானே காதில் விழுந்தது. இப்படி காதில் விழுந்து விழுத்தே அவனுக்கு என்ன பண்ணினார், இந்த வர ஜனங்களுக்கெல்லாம் ஒரு குஷிப்படுத்தணும், தன்னோட மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் குஷிப்படுத்தணும்னு ஒரு நாளைக்கு காட்டில் போய் ஒரு புள்ளிமானை எடுத்துன்னு பிடிச்சின்னு வந்து அதை ஒரு மரத்தில் கட்டி போட்டு அதுக்கு இனிமேல் புல்லை கொடுக்கறது, அதுக்கு சாப்பாடு போடுறது எல்லாம் பண்ணினான். பண்ணினத்தோட இல்லை, இந்த மானை பார்க்கறதுக்குன்னு இந்த சாதுக்கள் கூட்டம்லாம் வருது இல்லையா, யாத்திரிகள் அவள்லாம் வந்து வந்து பார்த்துருந்தா. அவள் பா பார்க்கறதே சிவபெருமானோட பெருமையெல்லாம் பேசினா. அதனால என்ன ஆயிடுத்தான், இந்த மானோட பூர்வ புண்ணியத்தினால அதுக்கு சிவபக்தி வந்துடுத்து. கொஞ்சம் கொஞ்சமாக சத்சங்கம் காதில் விழ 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 அது என்ன பண்ணிட்டு அதுக்கு தோணித்தான், நமக்கு எஜமானா இருந்து நம்மளை பிடிச்சின்னு வந்து இந்த ஆள் கொன்னுடுவான், ஏதோ சாப்பிட்ருவான்னு நினச்சோம். ஆனால் நம்மளை மரத்தில் கட்டி போட்டு நமக்கு வேணுங்கிற புல்லெல்லாம் போட்டு நமக்கு எல்லாம் நம்ம உயிருக்கு எல்லாம் பண்ணின்னு இருக்காரு. இவருக்கு என்ன கைமாறு பண்ணுறது இந்த வேடனுக்குன்னு நினச்சிதான். ஒரு நாளைக்கு என்ன பண்ணித்துது, கயத்தை அறுத்துன்னு ஓட ஆரம்பிச்சிருத்து. இந்த வேடனும் திறந்து ஓடி வந்தான். இந்த கா மான் எங்கே ஓடி வந்ததுன்னர், ஆரூருக்கு ஓடி வந்தது. கமலாலயத்தில் மூழ்கித்து இவனும் மூழ்கினான். நேர தியாகேச பெருமான் சந்நிதியில் போய் நின்னா. இந்த வேடன் பார்த்தான் தியாகேஸ்வரர், அவ்வளவுதான், ஆட்கொள்ளப்பட்டான். அந்த கருணை கடாட்சத்தினால அந்த தியாகேஸ்வரை பார்த்ததுனால உடனே மனசு அங்கே பறிகொடுத்து இவருக்கு பக்தி வந்து ஆரூரில் தியாகேச பெருமானுக்கு அங்கேயே தங்கி கைங்கரியம் பண்ணிட்டு இப்படியெல்லாம் நன்மை அடைஞ்சு அந்த மான குருவாக வழிபட்டானாம். நீ மட்டும் கைத்தறுத்துன்னு ஓடி வரலன்னா நான் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு. இதுதான் சிவபெருமானோட பெருமை. மனதுக்கு உகந்தவர் அப்படின்னா அவரை பற்றி தெரியாதவர்களுக்கும் தன்னோட பெருமையை காட்டி மனதுக்கு இனிவராக ஆக்குறது தான் அவரோட பெருமை. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமைகளில் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.